Hi friends, welcome to Kousi recipes. இப்போ வந்து நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு மையம் எம்ஆர்பி மூலம் சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள ஃபிட்டர் மற்றும் வெல்டர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். மொத்த காலியிடங்கள் வந்து 21. விண்ணப்பிக்க கடைசி தேதி 1/7/2025. வெல்டர் வந்து காலியிடங்கள் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று, அப்படி இல்லைன்னா ஐடிஐ முடிச்சிருக்கணும். இது சம்பள அளவு வந்து 19,500லேருந்து 71,900 வரைக்கும் இருக்குது. ஃபிட்டர் வந்து கல்வி தகுதி வந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கணும், இல்லாட்டினா ஐடிஐ முடிச்சிருக்கணும். வயது வரம்பு வந்து பொது பிரிவினருக்கு 18 முதல் 32 வயதுக்குள் 1/7/2025 தேதியில் இருக்கணும். ஒதுக்கீட்டு பிரிவினருக்கு SC, ST, SCA, MBC, BCM, BC இவங்களுக்கு வந்து 59 வயது வரை தளர்வு வழங்கப்பட்டுள்ளது. தேர்வு முறை: தேர்வு மதிப்பெண்கள் அடிப்படையில் நடக்கும். ஐடிஐ மதிப்பெண்கள் 60%, 10ஆம் வகுப்பு +2 மதிப்பெண்கள் 10%. விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.